அருள்மிகு பச்சைமலை என வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM 736 அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த பதிவில் ஆங்கில புத்தாண்டு செய்தியாக அகங்காரங்கள் முக்குணங்களை பற்றிய சிறு விளக்கத்தை உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இது நமது மந்திரமலையில் இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி மீண்டும் உங்களுக்கு நினைவுறுத்துவதற்காக இந்த புத்தாண்டிலே மந்திரமலை திருக்கோவிலுக்கு அடியெடுத்து வந்திருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்காக, இனிய சகோதரர்களுக்காக ஆலயத்தை பற்றிய சிறப்புகளை மீண்டும் நினைவுறுத்துவதற்காகவும் கூறுகின்றோம். நாங்கள் இந்த மலைக்கு பலதரம் வந்திருக்கிறோம் ஐயா, ஆனால் பூஜை நேரத்தை இப்பொழுதுதான் பார்த்தோம் என்று ஒரு சிலர் எங்களிடம் சொல்ல கேட்டிருக்கிறோம். வேறு சிலர், ஐயா நீங்கள் தினமும் இந்த ஆலயத்தில் திறப்பதில்லையா என்று கேட்கிறார்கள். இவையெல்லாம் பொதுவான விசாரிப்புகள் தான். ஆனால் ஒரு சிலருக்கு அவர்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் வேறு விதமான கற்பனைகளை தூண்டிவிடுகின்றன. நமது மந்திரமலையின் அதிகாரப்பூர்வமான இணையவழி சேவையாக இருக்கக்கூடிய இந்த MAHAAYUGAM 736 அலைவரிசை தவிர்த்து மற்றவர்களின் வேறு பல யூடியூப் சேனல்களை கண்டுவிட்டு அதில் கூறியிருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நமது மலைக்கு வரக்கூடியவர்களுக்கு சிற்சில ஏமாற்றங்கள் ஏற்படும். ஆகவே தான் நாம் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம், நீங்கள் எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற இணைய வழியில் பரப்பப்படக்கூடிய செய்திகளை முழுமையாக நம்பிக்கொண்டு செல்ல வேண்டாம். அப்படியானால் நீங்களும் அந்த வழியில் தானே ஐயா இருக்கிறீர்கள் என்று சொல்லலாம். அதனால் தான் உங்களுக்கு திரும்பவும் சொல்லுகிறேன், இது நமது கோயிலுக்காக நாம் நேரடியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறு முயற்சி. அதில் உண்மையை மட்டும்தான் பதிவு செய்ய வேண்டும் என்பது அன்னையின் அருளால் நாம் இதுகாரும் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். பொதுவாக நமது இந்து சமய வழிபாட்டில், பாரத சமய வழிபாட்டில் பல்வேறு விதமான கோயில்கள் இருக்கின்றன. பாரத சமயம் என்று சொல்லுகின்ற பொழுது நான் மற்ற சமயங்களையும் சேர்த்துத்தான் சொல்லுவேன். இஸ்லாமிய பள்ளிவாசலாக இருக்கட்டும், இஸ்லாமிய மகான்கள் அடக்கமாயிருக்கக்கூடிய தர்காக்கள் என்று சொல்லக்கூடிய வழிபாட்டு தலங்களாக இருக்கட்டும், புனிதர்களின் சமாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய கிறிஸ்தவ ஆலயங்களாக இருக்கட்டும், தேவனையோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையோ மேரி அம்மையையோ சூசையப்பரையோ வணங்கக்கூடிய கிறிஸ்தவத்தின் பற்பல பிரிவுகளைச் சேர்ந்த வழிபாட்டு தலங்களாக இருக்கட்டும், அறுசமயம் என்று சங்கரனால் ஒரு தொகுத்தளிக்கப்பட்ட விஷயமாக இருக்கக்கூடிய காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், சாக்தம், வைணவம், சைவம் என்கின்ற அறுசமய வேறுபாடுகள் தவிர்த்தும் நமது தென்னாட்டிலிருந்து இந்தியாவின் வடகோடி வரை இருக்கக்கூடிய சிற்சிறு குழுக்களாக ஒவ்வொரு மண்ணுக்கும் மக்களுடைய பண்பாட்டுக்கும் தக்கவாறு வணங்கப்படக்கூடிய சிறு சிறு தெய்வங்களின் வழிபாடுகளாக இருக்கட்டும். இவை எல்லாவற்றுக்குமே ஒரு முறைமை இருக்கும். நான் சொன்ன எல்லாமே, நீங்கள் ஒரு இஸ்லாமிய பள்ளிவாசலில் பொதுவாக எல்லா மக்களும் சென்று அல்லாஹ்வை நோக்கி தொழுகை நடத்துவார்கள். அந்த தொழுகை முறைக்கும் அடக்கஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தர்கா போன்ற இடங்களில் செய்யப்படக்கூடிய வழிபாட்டு முறைக்கும் நிச்சயமாக வேறுபாடுகள் இருக்கும். கிறிஸ்தவ வழிபாட்டு முறைகளிலும் இவ்வாறான வேறுபாடுகள் இருக்கும் என்றுதான் நான் நம்புகிறேன். எனக்கு அந்த அளவுக்கு அவர்களுடைய விவரம் தெரியாது. நாம் அறிந்த வகையில் பேசுவோமாகும். அதுபோல்தான் சக்தி தேவி வழிபடக்கூடிய வழிபாட்டு ஸ்தலங்களில் ஒரு விதமான வழிபாடு, வைஷ்ணவ தலங்களில் ஒரு விதமான வழிபாடு, சிவாலயங்களில் ஒரு வித வழிபாடு, முருகப்பெருமானுக்கு ஒரு விதமான வழிபாடு. இவையெல்லாம் நாம் மாற்றி மாற்றி செய்தால் மற்றவர்களுடைய நகைப்புக்கு ஆளாவதோடு நமது வழிபாடு பூரணத்துவம் எய்தாது. ஆகவே இந்த இடத்தில் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், அகில உலகம் நமது இந்திய பெருந்தேசத்திலும் இருக்கக்கூடிய எல்லா வழிபாட்டிலும் இருக்கக்கூடிய உயர்ந்த விஷயங்கள் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு தலமாகத்தான் நான் மகாயுக மந்திரமலையை கருதுகிறேன். எங்கள் குருநாதர்களாகிய ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலா தேவி அவர்களது வழியிலே எங்களை நடத்தி எங்களுக்கு பலவிதங்களிலும் அனுபவமும் அறிவும் புகட்டி கொடுத்த எங்களது பெற்றவர்கள், பெரியவர்கள், உடனிருந்த சகோதரர்கள், நண்பர்கள், ஆலயத்திற்காக எங்களோடு உறுதுணையாக இருந்து உதிரமும் வியர்வையும் சிந்தி உழைத்த அன்பு நண்பர்கள், இவர்களிடமும் ஆலயத்திற்கு பலவிதங்களிலும் நன்கொடைகளும் பொருளுதவிகளும் உடலுழைப்பும் தந்து உதவிய பொதுமக்களும் எல்லோருமே எங்களுக்கு பலவிதமான அனுபவங்களை தந்திருக்கிறார்கள். ஒரு சிற்சில கசப்பான அனுபவங்களை தவிர பெரும்பாலான நல்ல விஷயங்களை அன்னையின் அருளால் நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் மந்திரமலையுடைய ஸ்தாபன குடும்பங்களில் இப்போது நாங்கள் இருக்கக்கூடிய எங்களுக்கு மக்களிடம் நல்ல விஷயங்களில் உண்மையான விஷயங்களை கொண்டு சென்று விட வேண்டும் என்ற பொறுப்பு அதிகமாகவே இருக்கின்றது. நீங்கள் இன்றைக்கு சைவ வைணவ சாக்த தேவாலயங்களுடைய பிரமத வழிபாட்டு தலங்களுடைய முறைகளை புத்தகங்களாகவோ அல்லது அந்த சமயம் சார்ந்த பெரியவர்கள் சொல்லவோ புரிந்து கொள்ள முடியும். ஆனால் MAHAAYUGAM என்கின்ற கோட்பாடை நமக்கு அருளிய ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட அன்னை காளி காமந்திகா தேவியுடைய மந்திரமலை வழிபாடு என்பது நாம் சரியாக சொல்லிக் கொடுக்காவிட்டால் பிறர் அவரவர் இஷ்டத்திற்கு தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. ஆகவே மந்திரமலைக்கு புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் எப்பொழுது வந்தாலும் சரி, மந்திரமலையின் அடிவாரத்திலே அன்னை காளி காமந்திகாதேவியின் எல்லைக்காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய காளி தேவி சூலாயுதத்திலே நின்று கொண்டிருக்கிறாள். அவளை வணங்கிவிட்டுத்தான் மலையேற வேண்டும். இந்த அன்னையை பற்றி எல்லையில் அருள்வாள், தொல்லைகள் நீக்குவாள் எல்லையில் காளி என்ற ஒரு 3 பதிவுகள் நமது MAHAAYUGAM 736 அலைவரிசையில் கிடைக்கும். தேடி பார்த்து அதை தயவு செய்து அவளுடைய சிறப்பை தெரிந்து கொள்ளுங்கள். எல்லைக்காளி அம்மையை வணங்கிவிட்டு சற்று தூரம் நீங்கள் மேலேறி வந்தால் அடிவார கணபதி பீடம், அடிவார காவல் தெய்வ பீடமும் மலையுடைய பாறையிலேயே சுயம்பு மூர்த்தங்களாக இருக்கின்றன. அவர்களை தொழுதுவிட்டுத்தான் மலை ஏற வேண்டும். மேலே வந்தால் உங்களுடைய காட்சிக்கு நீங்கள் நன்றாக பார்த்திருப்பீர்கள். நாகதெய்வமாக நாக அட்சகர் முதலில் காட்சி கொடுக்கிறார். பிறகு பச்சை கும்ப பெருமாளுடைய அமிர்த பீடம், அன்னை நாகதேவி அம்சவர்ஷனுடைய மேடை, மற்ற பீடங்கள் அன்னையை சுற்றிலும் ஒவ்வொரு திசையில் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய கோலத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த வழிபாட்டு முறைகளையும் நாம் முன்னொரு பதிவிலே சொல்லியிருக்கிறோம். ஆனால் எப்போது வந்தாலும் நாம் கவனிக்கிறோம், அடிவாரத்திலே இந்த எல்லைக்காளி அன்னையும் அடிவார காவல் தெய்வமாகிய விளங்கக்கூடியவர்களையும் கணபதி பகவானாகிய சுயம்புவையும் வணங்காமல் மலையேறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இது முதலில் சொல்லப்பட வேண்டும். எப்பொழுது நாம் ஒரு வீட்டிற்கோ அலுவலகத்திற்கோ சென்றாலும் அந்த வாயிலை கடந்து செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு உரிய மரியாதை அவர்கள் செலுத்தி அவர்களுக்கு அனுமதி பெற்றுவிட்டு தான் உள்ளே செல்ல வேண்டும் என்பதாகத்தான் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் வழிமுறை உண்டு. நமது சமயம் தவிர்த்து மற்ற சமயங்களிலே இந்த கட்டுப்பாடுகள் பெரும்பாலும் இருப்பதில்லை. ஆனால் அங்கே வாயிற்காவலுக்கு தெய்வங்கள் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிவதில்லை. இஸ்லாமியமோ கிறிஸ்தவமோ இவர்களை பற்றி விளக்கமாக சொல்ல வேண்டியதில்லை. கிறிஸ்தவம் பெரும்பாலும் இயேசுவையோ மேரி மாதாவையோ சூசையப்பரையோ அல்லது புனிதர்களையோ இயேசுனுடைய சுவிசேஷத்தை பரப்பிக்கூடிய இருந்த முதல் அந்த 12 சீடர்களுடைய பெருமையோ வைத்து அவர்கள் வழிபாடு செய்து கொள்வார்கள். இஸ்லாமியிலே அந்த பிரச்சனையும் இல்லை. அல்லாஹ் ஒருவன் தான் முதன்மையானவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் முகமது நபியர்கள் அருளிய வகையில் தான் எங்களுடைய வாழ்க்கை முறை இருக்கும் என்ற உறுதிப்பாட்டோடு அவர்கள் இறைவன் ஒருவனை மட்டுமே பணிகிறார்கள். அவர்களுக்கு அந்த பிரச்சனை இருப்பதில்லை. அந்த சமயத்திலேயே தோன்றிய மகான்களுடைய அருளாற்றை உணர்ந்து அவர்களை மட்டும் தொழுது அவர்களிடம் உதவி கோரக்கூடிய தர்காக்களும் இருக்கின்றன. ஆனால் இந்த உலகத்தின் ஆதி சமயமாக இருக்கக்கூடிய நமது சமயத்தில்தான் மிக நுட்பமான பல விஷயங்கள் சொல்லித்தரப்படக்கூடியது. இதில் மிகப்பெரிய வேதனை என்னவென்றால், இந்த மதத்தில் இருக்கக்கூடிய அதீதமான பல நல்ல விஷயங்களை இந்த சமயத்தில் இருப்பவர்களுக்கே தெரியாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். பல்வேறு காலகட்டங்களில் இந்த தர்மத்தின் மீது நடத்தப்பட்ட போர்கள், எதிர்வாதங்கள், சோதனைகள், இன மத மொழி அழிப்பு வேலைகள், நான் இதை அரசியலாக சொல்லவில்லை, ஆனால் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த சமய மக்களுக்கென்றே இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு அலட்சிய புத்தி, குறைந்தபட்சம் தங்களுடைய வழிபாட்டை கூட நிலைநிறுத்தி கொள்ளாத ஒரு தன்மை. இதன் காரணமாக மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் தங்களது தலையிலே ஏற்றிக்கொண்டு அவையெல்லாம் சரிதான என்று குழம்பி தங்கள் நிலையை விட்டுவிட்டு தரையிலும் இல்லாமல் ஆகாயத்திலும் இல்லாமல் நட்ட நடுவில் இருப்பவர்களை போன்று விளங்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இதை நமது இளைய தலைமுறையினருக்கு பெரும்பாலும் கடத்தி கொண்டிருக்கிறோம். முதல் பதிவிலே புத்தாண்டிலே உங்களுக்கு ஒரு அறிவுரை சொன்னது போல இதை ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகிறோம். மந்திரமலையின் வழிபாட்டை முறையாக தெரிந்து செய்வது நல்லது. அப்படி செய்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும், இந்த ஆலயத்துடைய பரிவார பீடங்களில் யாரை யாரை வழிபட்டால் என்னென்ன பலன்கள், பொது பலன்கள் என்பதை உங்களுக்கு அடுத்த பதிவிலும் மீண்டும் நினைவுறுத்த விரும்புகிறோம். அன்னையுடைய ஆலயத்தை பற்றிய விவரங்களை விரிவாக நேரில் தெரிந்து கொள்ள விரும்பக்கூடியவர்கள் ஆலயத்திற்கு சாதாரண ஞாயிற்றுக்கிழமை நேரங்களில் மாலை நேரத்தில் வந்தால் பூஜை முடிந்த பிறகு உங்களோடு நேரில் அளவலாவி உங்கள் ஐயங்களை தீர்த்து கொள்ள எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். தொடர்ந்து மந்திரமலைக்கும் MAHAAYUGAM 736 சேனலுக்கும் ஆதரவளித்து அன்னையுடைய பேரர்களை பெறுமாறு இந்த புத்தாண்டு காட்சிகளோடு உங்களிடம் ஒரு விண்ணப்பத்தை வைத்துக் கொள்கிறோம். ஓம் காளி, ஜெய் காளி. நன்றி, வணக்கம்.